இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆம் பிரியமானவர்களே, இப்போதுதான் நாங்கள் இந்த புது வருடத்தை ஆரம்பித்தது போல் இருக்கிறது. ஆனா திரும்பி பார்க்கிற போது 10ஆம் மாசத்துக்குள்ளே நாங்கள் கடந்து வந்து விட்டோம். ஆனா அந்த 10 மாசத்திலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் எங்களை பாதுகாத்திருக்கிறார், எங்களை சுகப்படுத்தியிருக்கிறார், எங்களோடு கூட இருந்திருக்கிறார், நம்முடைய தேவை எல்லாவற்றையும் சந்திச்சிருக்கிறார். எல்லா காரியத்திலும் அவர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்தாரோ அதை நிறைவேற்றும்படியாக அவர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஆனா இந்த 10 மாசத்துக்குள்ளே நான் என்னுடைய ஆண்டவருக்காக என்ன காரியத்தை செய்திருக்கிறேன், அவருடைய விருப்பத்தை அறிந்து அவருடைய தாகத்தை புரிந்து கொண்டு என்னுடைய ஆண்டவருக்காக ஒரு ஆத்மாவை கூட நான் ஆதாயப்படுத்தியிருக்கிறேனா என்று சொல்லி நாங்கள் யோசித்து பார்க்கிற போது அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆம்பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போற ஒரு மனுஷன் ஆண்டவருடைய பாரத்தை புரிந்து கொண்டு எப்படி செயல்பட்டார் என்று சொன்னால், அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, கொரிந்து பட்டணத்துக்கு ஆண்டவர் பவுலை அனுப்புகிறார். அந்த பட்டணத்திலே போகிற போது பவுலுக்கு பலவிதமான எதிர்ப்புகள், போராட்டங்கள் அந்த இடத்திலே வருகிறது. அந்த நேரத்தில் அவர் பயப்பட்டு கொண்டிருக்கிற போது ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், பயப்படாதே, நீ அமைதியா இராதே, ஒருவனும் உனக்கு ஒரு தீங்கும் செய்யாதபடி நான் உன்னோடு கூட இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் உன்னை அணுகாது என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவரை பலப்படுத்தி சொல்லுகிறார். இந்த இடத்தில் அநேக ஜனங்கள் எனக்கு உண்டு, இந்த பட்டணத்திலே இந்த தேசத்திலே அநேக ஜனங்கள் எனக்கு உண்டு என்று சொல்லி அந்த இடத்திலே பவுலிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, ஆண்டவர் எப்படி ஒரு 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 ஒவ்வொரு ஆத்மா மீது கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னால், அங்கே கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற ஜனங்களை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார், அவர்களை முன்குறித்திருந்தார், தெரிந்து கொண்டிருக்கிறார், அவர்களுக்குரிய சுவிசேஷம் போக வேண்டும் என்று சொல்லி சகல விதமான காரியங்களையும் அவர் அந்த இடத்திலே செய்து கொண்டு இந்த இடத்திலே பவுலிடத்திலே சொல்லுகிறான், அவனோடு கூட இருக்கிற, நீ பயப்படாத, நீ தைரியமா இரு, நீ சுவிசேஷத்தை அறிவி என்று சொல்லி இந்த பகுதியிலையும் ஆண்டவர் பவுலை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், அவரை தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார், அவரோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவர் இவ்வளோ காரியத்தை செய்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார், உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார், சகலத்தையும் செய்கிறார்.
இந்த பகுதியிலே ஜனங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்படி சகல விதமான காரியங்களையும் ஆண்டவர் செய்கிற போது ஏன் அவரால் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாதா? அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அல்லது தூதர்கள் அனுப்பினால் அவர்கள் வந்து சுவிசேஷத்தை அறிவிப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, அதுக்கு என்ன ஒரு ரகசியம் என்று சொன்னால், மத்தேயுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், 28ஆம் அதிகாரத்திலே 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். சகல ஜனங்களுக்கும் இந்த சுவிசேஷத்தின் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அந்த அதிகாரத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த அதிகாரத்தை பெற்ற நாங்கள், அந்த அதிகாரத்துக்கு பொறுப்பான நாங்கள், அது எங்கள் மீது வந்த கடமை. ஆண்டவர் கொடுத்த அந்த கடமையை நிறைவேற்றுவதுதான் எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அதிகாரம். அந்த அதிகாரத்தை எங்கள் மூலமாகத்தான் ஆண்டவர் செயல்படுத்த முடியும். நாங்க தான் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். நாங்கள் தான் தேசங்களுக்குள்ளே கடந்து போக முடியும். நாங்கள் தான் பட்டணங்களுக்குள்ளே செல்ல முடியும். நாங்கள் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி தான் ஆண்டவர் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பவுல் இப்படி சொல்லுகிறார், சுவிசேஷத்தை அறிவிக்காதவனுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். அப்படியானால் கட்டாயமாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிந்திருக்கிற ஒரு காரியம், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எல்லா ஜனங்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாட்களிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இனி 2 மாசம்தான் இருக்கிறது. நாங்கள் எப்படியாகிலும் எங்களால முடிந்த அளவுக்கு யாருக்காவது ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்போம், ஜனங்களுக்கு சொல்லுவோம், அவர் புறப்பட்டு போவோம். நாங்கள் புறப்பட்டு செல்லுகிற போது, நாங்கள் அதுக்காக ஆயத்தப்படுகிற போது நிச்சயமாக பவுலுக்கு ஆண்டவர் சொன்னது போல, நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு தீங்கு உன்னை அணுவதில்லை, உன்னோடு கூட இருந்து உன் வாயோடு வாயா இருந்து நான் உன்னை செயல்படுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அவர் செயல்பட ஆயத்தமா இருக்கிறார். புறப்பட்டு செல்லுவது, ஆண்டவர் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்முடைய ஒரு கடமையாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களில் நீங்கள் இந்த நாட்களை வீணாக்கிறாதபடிக்கு நாங்கள் கடந்து சென்று சுவிசேஷத்தை அறிவிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.